மூன்றாவது அஷ்ஷுக்ர். சுக்ர்னா என்ன? நன்றி செலுத்துறது. நன்றி செலுத்துறது. அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்தணும், அடியார்களுக்கும் நன்றி செலுத்தணும். நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த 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 அல்லாஹ் உங்களோட அருள்களை பறிக்க மாட்டான். அருள்கள் பறிக்கப்படவில்லை என்றால், அருள்கள் பறிக்கப்படவில்லை என்று சொன்னால், நீங்க எதை அல்லாஹ் உங்களுக்கு தந்தானோ அந்த அருளில் அல்லாஹ் பரக்கத்தை நிம்மதியை தருவான். இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு அருள் உங்களுக்கு அல்லாஹ் தந்து அந்த அருள் என்னை விட்டு போகக்கூடாது போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பயத்துல வாழ்றோம் தானே. ஏதாவது ஒரு அருள் அல்லாஹ் தருவான், திடீர்னு பறிப்பான். அல்லாஹ் கொடுப்பான் பறிப்பான், அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் பறிப்பான். அப்ப எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த அருள்கள் பறிக்கப்படக்கூடாதுன்னு யார் நினைக்கிறாரோ அவர் நன்றி செலுத்தி அதை பாதுகாத்து கொள்ளட்டும். சலஃபுசாலிகள் சொல்வார்கள், கையிது அந்நியம பிஷுக்குர், அருட்கொடைகளை நன்றி செலுத்துதலை கொண்டு கட்டி போடுங்கள், கைது செய்து விடுங்கள். எதுக்கா என்ன எடுத்தால் நன்றி செலுத்துகிற பழக்கம் வரணும். யாராவது உங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சா நாங்க நன்றி செலுத்தி பழகணும். அப்ப அந்த மனிதனுடைய உள்ளத்துல, உதவி செஞ்சவருடைய உள்ளத்துல நம்மளை பத்தி உள்ள நன்மதிப்பு இன்னும் கூடும். அல்லாஹ் இன்னும் அவருடைய உள்ளத்துல நல்லதை போடுவான், இன்னும் இன்னும் அல்லாஹ்வுடைய அருள்கள் கிடைக்கும். இது ஒரு விஷயம். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துற பழக்கம் வரணும். யா அல்லாஹ், அல்லாஹ் தந்திருப்பான் எங்களுக்கு லட்சம் அருளை தந்திருப்பான், கோடி அருளை தந்திருப்பான். ஆனா நாங்க பார்க்கறது என்ன தெரியுமா? எங்களுக்கு அல்லாஹ் எதை தர இல்லையோ அதை தான் பார்க்கறது. யாராவது ஒரு ஆளுக்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு தராத ரெண்டு அருள் அல்லாஹ் கொடுத்திருப்பான். அவருக்கு எத்தனையோ சோதனை இருக்கும். ஆனா எங்களுக்கு அந்த அருள் இல்லை என்பதனால நாங்க அதை பார்த்து பார்த்து பாருங்க, அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான், எங்களுக்கு தர இல்லையே அப்படி நினைச்சா எப்பொழுதும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்றி செலுத்தின ஒரு மனிதன், நன்றி செலுத்துகிற மனிதன், அந்த மனிதன் அவனுடைய காரியங்களை அல்லாஹ் ஹைராக்கிடுவான். அஜபல்லி அம்ரில் முஃமின், மூமினுடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது, அவனுடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது. இன் அம்ரஹு குல்லஹு லஹு ஹைர், அவனுக்கு எல்லாமே நலவாகத்தான் இருக்கும். அதுல ஒன்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன் அஸாபத்து சர்ரா ஷக்கர ஃபகான ஹைரல்லா, அவனுக்கு ஏதாவது நல்லது கிடைச்சால் நன்றி செலுத்துவான், அது அவனுக்கு நலவாக ஆகிவிடும். நலவாக ஆகிவிட்டால் அவனுடைய உள்ளத்துல நிம்மதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். இப்ப நீங்க அல்லாஹ் ஒரு அருளை உங்களுக்கு தந்திருக்கிறான், நீங்க நன்றி செலுத்துறீங்க. அல்லாஹ் இப்ப ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், நீங்க அதுல பத்து ரூபா தர்மம் செய்றீங்க. இந்த தர்மத்தை அல்லாஹ் பத்து மடங்காக, நூறு மடங்காக, ஆயிரம் மடங்காக அல்லாஹ் ஆக்கி தருகிற பொழுது நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த செலவழித்த பத்து ரூபாயால் அல்லாஹ் தாலா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தருகிறான் என்றால் உங்களுக்கு உள்ள மகிழ்ச்சி அடையுமா, கவலைப்படுமா? மகிழ்ச்சி அடையும். அல்லாஹ் தான் Qur'anல சொல்றான், வஇத் தஅذன ரப்புக்கும் லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். நீங்க அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தினா அல்லாஹ் சொல்றா நிச்சயமா நான் அதிகப்படுத்தி தருவேன். வல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்க புறக்கணிச்சீங்கன்னா என் அதாப் கடுமையானதுன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் பறிச்சிருவான். இருக்கிறத அல்லாஹ் பறிச்சானண்டா எப்படி நிம்மதி வரும்? இருக்கிறத அல்லாஹ் இன்னும் அதிகப்படுத்துறான். நன்றி செலுத்த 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 அல்லாஹ் அதிகப்படுத்த, மீண்டும் அடியா நன்றி செலுத்த, அல்லாஹ் அதிகப்படுத்த, மீண்டும் அடியா நன்றி செலுத்த, அல்லாஹுடைய வாதா நான் அதிகப்படுத்துவேன். அடியான் நன்றி செலுத்துவதை விடமாட்டான், அல்லாஹ் கொடுப்பதை விடமாட்டான். இது அல்லாஹு தாலா அவனுடைய வாழ்க்கையில செழிப்பை கொடு கொடுப்பான். எனவே ஒரு மனிதனிடத்தில இந்த சுக்குர் என்ற தன்மை இருக்க வேண்டும். இது மூன்றாவது. நாலாவது, சுக்குரோட சேர்ந்து வாழ்க்கையில எப்பயுமே இருக்க வேண்டிய ஒரு பண்பு. அறிஞர்கள் சொல்லுவார்கள், வாழ்க்கையில அறவாசி சுக்குர், இதுதான் மனித வாழ்க்கையே தான் அறவாசி சுக்குர். அடுத்த அறவாசி சொல்லுங்க, சபர். சபர்னா என்ன? பொறுமை. சுக்குர் சபுர் ரெண்டும் ஒரு முஃமினுடைய ரெண்டு கண்ணை போல. ரசூலுல்லாஹ் ஆச்சரியமான வாழ்க்கைன்னு முஃமினுக்கு சொல்லி போட்டு இந்த ரெண்டையும் தான் சொன்னாங்க. அதனால தான் இமாம்கள், இமாம் குறிப்பாக இமாம் இப்னு கையிமில் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் அடிக்கடி இப்னு கையிம் இப்னு கையிம்னு சொல்றேன். இமாம் இப்னு கையிம் இமாம் இப்னு தைமியாவுடைய மாணவர், தொண்ணூற்றி எட்டு புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அற்புதமான புத்தகங்கள் எல்லாமே. அவருடைய சிந்தனை, அவருடைய அந்த கூர்மையான பார்வை, அவருடைய புத்தகங்களை வாசிச்ச தெரியும். அப்படி வாழ்க்கையினுடைய தத்துவத்தை ரெண்டு வரியில சொல்லுவார். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், உத்தத்து சாபிரீன் வதஹீரத்து ஷாக்கிரீன். சாபிரீன்கள் ஷாக்கிரீன்கள், சாபிரீன் உத்தத்து சாபிரீன் வதஹீரத்து ஷாக்கிரீன். பொறுமையை பற்றியும் நன்றி செலுத்தலை பற்றியும் ஒரு புத்தகம், ரெண்டுமே ரெண்டும் அடிப்படை. அப்ப எனவே எங்கெல்லாம் சுக்குர் பேசப்படுதோ அங்கெல்லாம் சபுர் பேசப்படணும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே அல்ல அருள்களை கொடுத்து நன்றி செலுத்துறதை எதிர்பார்க்கிறது மாதிரி இன்னொரு பகுதியும் அல்ல எதிர்பார்க்கிறான். அந்த பண்பு சபுர் வந்துட்டா, பொறுமை வாழ்க்கையில வருமாக இருந்தா நிறைய நலவுகள் வரும், நிறைய நலவுகள் வரும். என்ன எப்படி வரும்? அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு மனிதன் தொழுகைக்கு ஈக்குவலா, அதாவது தொழுகைக்கு நேரா ஒரு விஷயத்தை அல்லாஹ் வைக்கிறான்டா, அது பொறுமையை வைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ். ஈமான் கொண்டவர்களே, பொறுமையாயிருங்க, தொழுங்க, பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள் சொல்லி போட்டு அல்லாஹ் இங்க என்ன முடிவை சொல்றான் தெரியுமா? தொழுகையாளிகளோடு அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்ல இல்லை. என்ன சொல்றான்? இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்க பொறுமையை முதலாவது சொல்றான், சபர். தொழுகை இருந்தால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தொழுகை இருந்தால் நிம்மதி இருக்கும். அந்த தொழுகையை நிம்மதியா மாத்துறதுக்கு கொஞ்சம் சபர் தேவை. எல்லா வேலையும் விட்டுட்டு மனசை கட்டுப்படுத்தி முன்சப்பில் தொழுறண்டா அதுக்கும் சபர் தேவை. அதனாலதான் சபர் இருந்தா தான் தொழுகையே அழகானதா இருக்கும். எனவே நீங்கள் பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கள், தொழுகை கொண்டு உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். பொறுமையாக வாழ்க்கையில் இருக்கணும். அந்த ஹதீஸ்ல முஸ்லீம்ல வர ஹதீஸ், அஜபல்லி அம்ரில் முஃமின், முஃமினுடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது. அதுல ஒன்று சுக்ர சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொன்னாங்க வைன் அஸாபத்து லர்ரா ஸபர ஃபகான கைரன் லஹ். அவருக்கு ஏதாவது வாழ்க்கையில கஷ்டம் ஏற்பட்டா, பிரச்சனை ஏற்பட்டா அவர் பொறுமை செய்வார், அது அவருக்கு ஹைராக ஆகிவிடும். சபரோட இருந்தால் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். என் வாழ்க்கையில நான் நல்லா வாழ்ந்தேன், நல்ல இபாதத்தோட இருந்தேன், நோன்பு தொழுகை இபாதத் எல்லாம் செய்கிறேன். ஆனா என் வாழ்க்கையில நெருக்கடிகள் ஏற்படுது. என் பிள்ளைய என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல. இப்படி இந்த வயசுல இப்படி இருக்கிறானே, தொழுகை இல்லாம இருக்கிறானே, சினிமாவோட இருக்கிறானே, ஆடல் பாடலோட இருக்கிறானே, நாங்க எப்படி இருந்தோம், எங்களோட வீட்டு சூழல் இப்படி இருக்குது, ஆனா அவன் பழகுற நண்பர்களோட பழகி இப்படி ஒரு பெரிய சோதனையா இருக்குது, என்ன செய்யறேன்னே தெரியல. தீர்வை தேடுங்க, பொறுமையாயிருங்க. அது அல்லாஹு தாலா இடத்துல துவா கேளுங்க, தீர்வை தேடுங்க. அதே மாதிரி எங்களை அறியாமலே ஒரு கஷ்டங்கள், நான் நல்லா வணங்குறேன், இபாதத் செய்கிறேன், என்னுடைய தொழில நல்ல முறையில் ஹலால் ஹராம் பேணி செயல்படு செயல்படுகிறேன், ஆனால் ஒரு கஷ்டம் எப்படி வருது? பொறுமை. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பொறுமையை நீங்க உங்களுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களோட வாழ்க்கையில பொறுமையை பழக்கப்படுத்தி கொண்டால் பொறுமையை பழக்கப்படுத்தி கொண்டால் உங்களோட வாழ்க்கையில அல்லாஹு தாலா ஹைரை ஏற்படுத்துவான். அல்லாஹ் ஹைரை நிச்சயமா தருவான். எப்படி பொறுமை? எந்த காரியம் வந்தாலும் டென்ஷன் ஆக மாட்டோம், திடுக்கிட மாட்டோம், பயப்பட மாட்டோம், அச்சப்பட மாட்டோம். ஏன்? பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் இருக்கிற உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படுமா? நிம்மதி இல்லாம போமா? அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், பொறுமையோடு இருக்கிறேன், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். அப்ப எனவே வாழ்க்கையில மகிழ்ச்சி தேவைண்டா பொறுமையும் தேவை. எல்லாத்துக்கும் கோவப்படுறது, எல்லாத்துக்கும் ஆவேசப்படுறது, எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் பிரச்சனை. இப்படி இருக்கிற ஒரு மனிதரிடத்துல நிம்மதி இருக்காது.
இப்படி இருக்கிற மனிதனிடத்துல நிம்மதி இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ப எங்களுக்கு இருக்கிற கவலை வந்து சின்ன சின்ன கவலை தான். ரசூலுல்லாஹ்க்கு இருந்த கவலை எப்படிப்பட்ட கவலை? அவர் ஒரு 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 சாதாரண ஒரு மனிதரா? அதாவது அல்லாஹ் தஆலா Qur'anல மனிதர் என்று அடையாளப்படுத்துறான். ஆனால் அந்த மனிதர் ரசூலாக இருக்கிறார், வஹி வருகிறது, குடும்பத்தில தலைவராக இருக்கிறார், பல மனைவிமார்கள் இருக்கிறார்கள், சமூகம் சந்திக்க வருகிறது, பல நாடுகளில் இருந்து பல மக்கள் சந்திக்க வருகிறார்கள். அதே மாதிரி அவர் வாழுகிற சூழல் எப்பொழுது யாரை தாக்குவார் என்று தெரியாது. இப்படி பல்வேறு சுமைகளை தலையில வச்சுக்கொண்டு சிரித்து கொண்டுதான் இருந்தார். டென்ஷனா இருக்கே இல்லை. யாராவது ஒருவர் அவரை சந்திக்க வருகிற பொழுது பெரிய ஒரு ரசூல், பெரிய ஒரு நபி, பெரிய ஒரு தளபதி, இப்படியெல்லாம் நினைச்சு கற்பனையில வந்து நடுங்கி போய் வருகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கூலா இருங்க, ஹவ்வின் ஆலை, கொஞ்சம் நீங்க என்ன பார்க்க வரும்பொழுது இப்படி நடுங்க தேவையில்லை, நீங்க வாங்க, நோமலா வாங்க. ரசூல்லா இப்படி சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில அது பழக்கப்பட்டிருந்தது, சுக்குர் இருந்தது, சபர் இருந்தது, இது பழக்கப்பட்டிருந்தது, டென்ஷன் இருக்கே இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில நாங்க இந்த குர்ஆன் வஹியாக வருகிறது, அதை சொல்லணும், அதுக்கு விளக்கம் சொல்லணும், அதை வாழ்க்கையில காட்டணும், நாளைக்கு இன்ன பிரச்சனை, இன்ன பிரச்சனை, இன்ன பிரச்சனை, இப்படி வாழ்க்கை எல்லா கதாபாத்திரங்கள், ஆசிரியராக, மாணவனாக, பள்ளியினுடைய இமாம், தீபாக, உபதேசியாக, ஹதீஸை விளங்கப்படுத்த ஹதீஸை சொல்லக்கூடியவராக, குர்ஆனை விளங்கப்படுத்தக்கூடியவராக, உம்மத்துடைய தலைவராக, இராணுவ தளபதியாக, இப்படி எல்லா